அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல்லுக்கு வந்து எவ்வளவு நீர் தேவை, நெல்லுக்கு நீர் மேலாண்மை, நெல்லுக்கு எப்படி நீர் பாய்ச்சுவது, எவ்வளவு நீர் தேவை, அதாவது அதில் வந்து நடவு செஞ்சு நாட்டிலிருந்து அறுவடை வரைக்கும் எந்தெந்த சமயத்தில் எவ்வளோ எவ்வளவு தண்ணி பாய்ச்சணும், மொத்தத்துக்கு வந்து எவ்வளவு நீர் தேவை அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து உர மேலாண்மை பற்றி, விதை மேலாண்மை இதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனால் நீர் மேலாண்மையும் நெல்லுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீர் வந்து சாதாரண நினைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம நீர் எந்தெந்த சமயத்தில் கொடுக்குறோன்ற பற்றி தான் நமக்கு மகசூலே வரும். அதோட நண்பர்களே, நம்மளோட சேனல் வந்து வேளாண்பீடியா அப்படின்றது நம்மளோட சேனல். இது நிறையா விவசாய நண்பர்கள் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அன்பான விவசாய நண்பர்களே, இந்த நம்பருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் அனுப்புங்க, உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் இதை தகவலை தெரியுங்க. மேலும் உங்களுக்கு வேறு என்னென்ன சந்தேகங்கள் இருக்குன்றதை எங்களுக்கு சொல்லுங்கள். அதை தகுந்த வந்து நாங்கள் வீடியோவை அப்லோடு பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக பார்த்திங்கன்னா நெல்லுக்கு வந்து எவ்வளோ தண்ணி தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சராசரியாக வந்து 2500 லிட்டர் தண்ணீர் 1 கிலோ நெல் உற்பத்தி செய்வதற்கு வந்து தேவை. இது வந்து சராசரியாக 1000லிருந்து 5000 லிட்டரு வரைக்கும் சொல்கிறாங்க. இது வந்து 1000 லிட்டருக்கு நல்ல மண், மணல் பாங்கான மண்ணில் வந்து அதிக அளவில் தண்ணி தேவைப்படும். அப்போ சராசரியாக வந்து 1 கிலோ நம்ம நெல் உற்பத்தி செய்யணும்னா 2500 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஓகேங்களா? மொத்த தண்ணீரோட அளவு வந்து 110 சென்டிமீட்டரில் இருந்து 125 சென்டிமீட்டர் வரைக்கும் தண்ணி நடவு நட்டதுலேருந்து மொத்தத்துக்கு வந்து நெல் அறுவடை பண்ணுறதுக்கு தேவைப்படுது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ தேவை அப்படின்றத பார்ப்போம். நெல் வந்து நிலம் தயாரிப்பதிலிருந்து முக்கியம். நிலம் தயாரிக்கும் போது நிலத்தை வந்து நீங்கள் நல்லா ஓட்டிட்டீங்க, அதில் வந்து தண்ணி நிறுத்தணும். அட்லீஸ்ட் வந்து 5லிருந்து 7 சென்டிமீட்டர் அளவு தண்ணி வந்து நிலம் தயாரிக்கும் போது நிறுத்தணும் கூட. இது எதுக்குன்னா வந்து நிலத்தில் வந்து நல்ல தண்ணி இருந்தால் தான் அந்த களைகள் எல்லாம் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு வாரம் வந்து களைகள் தண்ணியில் மூழ்கி இருந்தால் அழுக ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து நடவு நட்டப்புறம் வந்து களை கொல்லி களைகள் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால 5லிருந்து 7 சென்டிமீட்டர் வண்டியை தண்ணியை நிறுத்தணும். அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாற்றங்கால். நாற்றங்கால்லையும் வந்து நம்ம நீர் பராமரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நாற்றங்காலில் வந்து ரொம்ப கம்மியான சென்டிமீட்டர் இருந்தால் போதும். அதாவது 2லேருந்து 3 சென்டிமீட்டர் அப்படின்றது ஏறத்தாழ வந்து 1 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 2.5 சென்டிமீட்டர் 1 இன்ச்சு. ஓகேங்களா? 1லேருந்து 1.25 இன்ச்சு வரைக்கும் நம்ம தண்ணியை வந்து வைக்கணும். ஊற வச்சு நம்ம விதைப்போம்.
பகலில் வந்து தண்ணீர் வந்து மேடு தெரியாத அளவுக்கு நீர் இருக்கணும், முக்கியம். பகலில் வந்து தண்ணீர் வந்து கட்டாயம் இருக்கணும். இரவு நேரத்தில் வந்து நீங்கள் மாலை நேரத்தில் வந்து தண்ணீரை வந்து வடித்து விடணும். ஏன்னு கேட்டால் இதை வந்து ஒவ்வொரு நாளும் செய்யணும். பகலில் வந்து தண்ணீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா அது முளைப்பு திறன் முளைத்து வரும்போது நம்ம வெயில் டைரெக்டாக படும்போது அந்த முளைப்பு வந்து கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து முளைப்பு திறன் வந்து குறையும். அப்போ முளைப்பு திறன் குறையாமல் இருக்கணும்னா பகலில் வந்து நல்லா நீர் இருக்கணும், இரவில் வந்து நீரை வந்து வடித்து விடணும். இந்த மாதிரி மாறி மாறி செய்யணும் ஒரு வாரம் வரைக்கும். இப்படி ஒரு வாரம் வரைக்கும் செஞ்சிட்டிங்கன்னா நல்லா வந்து நாற்று முளைத்து வந்துடும். அப்புறம் வந்து பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு வாரம் குழந்தைகளை பராமரிக்கிற அளவுக்கு அந்த நெல் விதையிலிருந்து முளைப்பு வந்து ஒரு வாரம் சின்ன நாற்றாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப கவனமாக பராமரிக்கணும். தண்ணீர் இல்லாமல் போயிடக்கூடாது, மேடு தெரியக்கூடாது. அப்படி மேடு தெரிஞ்சுச்சுனாவே டைரக்ட் சன்லைட் வந்து விதை மேலே விழுந்துச்சுன்னா விதையோட முதைப்பு திறன் வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படும். முக்கியமாக வந்து இந்த மிஷின் நடவு நடுறவங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் சீட்டில் நடுவாங்க. அப்போ ஜென்ரலாக ஒரு 30 டிகிரி செல்சியஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிளாஸ்டிக் சீட்டு கூட 2 டிகிரி 3 டிகிரி கூட வரும். அப்போ இன்னும் வெப்பநிலை அதிகரிக்கும். அப்போ வந்து அந்த பிளாஸ்டிக் சீட்டு போட்டு பண்ணுற போது பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நம்ம வந்து தண்ணீர் வந்து பகலில் வந்து நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எந்த சமயத்தையும் தண்ணீர் இல்லாமல் நாற்று காய்ந்து விடக்கூடாது. அப்படி காய்ஞ்சிச்சுன்னா உங்களுக்கு முளைப்பு திறன் பிரச்சனை கட்டாயமாக வருங்க. அப்புறம் நடவு வயலில் வந்து நடவு செஞ்ச உடனே ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தில் வந்து 10 நாள் நம்ம களைக்கொல்லி அடிப்போம், இதுக்கெல்லாம் போகும். அப்போ 3 சென்டிமீட்டர் வரைக்கும் தண்ணியை நிறுத்தணும். 1 இன்ச்சிலிருந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் தண்ணியை வந்து மேடு தெரியாத வரைக்கும், மேடு தெரியக்கூடாதுங்க. மேடு தெரிஞ்சிட்டாவே உங்க அங்கேருந்து களை முளைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் களைக்கொல்லி தெரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி இருக்கணும். தண்ணி இருக்கும்போது களைக்கொல்லி தெளிப்பீங்க, அந்த தண்ணி ஃபுல்லாக ஊறணும், இஞ்சணும். இஞ்சினா தான் அந்த களை மேலே பட்டு களைகளெல்லாம் சாகும். அப்புறம் திருப்பி வந்து தண்ணீர் பாய்ச்சுவீங்க. இந்த மாதிரி மெத்தடில் செய்யணும். தண்ணீரை காய விட்டு பாய்ச்சணும். ஓகேங்களா? நடவு பண்ண உடனே அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதுக்கடுத்து டில்லரிங் ஸ்டேஜ் அப்படிம்பாங்க. அது வந்து முதல் உரம் போடும் சமயம், கலப்பு எடுக்கிற பயம். அந்த சமயத்தில் தான் வந்து அதிகமாக கலப்பு எடுத்து கிளைகள் பிரியும். அப்போ தான் நம்பர் ஆஃப் டில்லர்ஸ் வந்து உங்களுக்கு கூடும். இந்த சமயத்தில் வந்து தண்ணீர் மிக மிக முக்கியம். 5 சென்டிமீட்டர் வரைக்கும் தண்ணீரை நிறுத்தணும். ஏறத்தாழ 2.5 இன்ச்சு வரைக்கும், 2.5 இன்ச்சிலிருந்து 3 இன்ச்சு வரைக்கும் கூட தண்ணீரை நிறுத்த வேண்டியது மிக முக்கியம். ஏன்னா அந்த சமயத்தில் தான் வந்து கிளப்பு எடுக்கும், நல்லா டில்லரிங் வரும், ரூட்டு வந்து நல்லா போகும். ஸோ இந்த சமயத்தில் வந்து முக்கியமாக தண்ணீர் இருக்கிற மாதிரி பாதுகாத்துக்கிறணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா களையில் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தண்ணீர் கட்டணும். அதாவது ஆல்டர்னேட் வெட்டிங் அண்ட் ட்ரையிங் அப்படின்னாங்க, AWD. அதாவது தமிழில் வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும். இதுதான் நெல்லுக்கு ரொம்ப முக்கியங்க. நெல்லில் தண்ணி பாய்ச்சணும். பாய்ச்சின பிறகு அந்த தண்ணி வந்து மொத்தமாக காயணும். காஞ்ச பிறகு திருப்பி தண்ணி பாய்ச்சணும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகுனா, வேரில் வந்து உங்களுக்கு காற்றோட்டம் போகும். வேரில் காற்றோட்டம் இருந்துச்சுன்னா மீத்தேன் கேஸ் உருவாகாது. மீத்தேன் வாயு உற்பத்தி ஆச்சுன்னா என்ன ஆகுனா உங்களுக்கு அழுகல் வரும், கருகல் வரும். இப்போ வந்து நீங்கள் தண்ணியை வடித்து தண்ணி நிலம் காய ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு நல்ல காற்றோட்டம் வரும். காற்று நல்லா உள்ளே போய் வரும். அப்போ காற்று உள்ளே போய் வந்துச்சுன்னா உங்களுக்கு போதிய இடைவெளியில் வந்து நீங்கள் நடவு நட்டுருந்தீங்கன்னா 25 சென்டிமீட்டர் வந்து கட்டாயம் வந்து செடிக்கு செடி தூருக்கு தூருக்கு வந்து 25 சென்டிமீட்டர் விடணுங்க. அப்படி கரெக்டாக நட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல கிளை அதிகமாக எடுத்திருக்கும், காற்றோட்டம் நல்லா இருக்கும், வெளிச்சம் கீழே வரைக்கும் போகும், மீத்தேன் கேஸ் உருவாகாது. இது மாதிரி வந்து பூச்சி நோய் தாக்குதலும் உங்களுக்கு குறையும். அதனால் ரொம்ப முக்கியம் வந்து நடவு வயலில் வந்து உங்களோட இடைவெளி கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி தண்ணீரை வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப நெல்லுக்கு பொறுத்த வரைக்கும் அதை ஞாபகம் வச்சுக்கணும். காய்ச்சலும் பாய்ச்சலும் இருந்தால் மட்டுமே உங்கள் டில்லரிங் ஸ்டேஜில் வந்து டில்லர் அதிகமாக வெடிச்சு வரும். ஒவ்வொரு டில்லரும் அதிகமாக மணி பிடிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தொண்டை பருவம். தொண்டை பருவம்னா மில்கிங் ஸ்டேஜ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயும் வந்து தண்ணீர் வந்து கட்டாயமாக இருக்கணும். கட்டாயம் எந்த ஸ்டேஜில் வேணாலும் உங்களுக்கு தண்ணி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பால் பிடிக்கும் சமயத்தில் நீங்கள் தண்ணீர் குறைவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருக்காய் விழுக ஆரம்பிச்சிடும். கருக்காய் விழுக ஆரம்பிச்சிடும். பால் சரியாக பிடிக்காது. மகசூல் இழப்பு கட்டாயம் ஏற்படும். ஏன்னா தொண்டை பருவத்திலையும் பால் வைக்கிற சமயத்துலையும் நமக்கு வந்து மிக அதிக அளவில் தண்ணீர் தேவை. மினிமம் வந்து 5லிருந்து 7 சென்டிமீட்டர் வரைக்கும் தண்ணியை நிறுத்தணுங்க இந்த சமயத்தில். அப்போ தான் வந்து நம்ம தண்ணியை உறிஞ்சி நம்ம ஊட்டச்சத்துக்களெல்லாம் உறிஞ்சி அந்த பால் படித்து பால் எல்லாம் மணியாக மாறும். இல்லைன்னா கருக்காயிற்கு சான்சஸ் அதிகம் இருக்குது. அதுக்கடுத்து அறுவடை சமயத்தில் அறுவடைக்கு 10 நாட்களுக்கு முன்பு நம்ம தண்ணி கட்டுறதை நிறுத்திடணும். தண்ணி இருந்தால் தண்ணியை எடுத்து விட்டு ஃபுல்லாக வளர விட்டுறணும். இப்படி செய்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா, தண்டில் இருக்கிற நியூட்ரியன்ட் இருக்குது பார்த்தீங்களா, தண்டில் இருக்கிற நியூட்ரியன்ட் எல்லாமே, இலையில இருக்கிற நியூட்ரியன்ட்டு இது எல்லாமே வந்து நம்ம கதிருக்கு போகும், கதிர் மணிகளுக்கு போகும். மணி நல்லா படித்து கதிரோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நம்ம கடைசி நேரத்தில் வந்து தண்ணீரை வந்து குறைக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, உர மேலாண்மையை விட தண்ணீர் மேலாண்மை மிக மிக முக்கியம். அதனால் இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் அல்லது நெல்லை பற்றி உங்களுக்கு பூச்சி நோய் தாக்குதல் எது இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கொடுத்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாய நண்பர்களே.